வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து ஓய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞான ஆசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சுக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறை வணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறை வணக்கம். ஆதி எனும் பரம்பொருள்மை எழுச்சி பெற்று அணுவென்ற உயிராகி அணுக்கள் கூடி மோதி இணைந்து இயங்குகின்ற நிலைமைக்கேற்ப மூலகங்கள் பலவாகி அவை இணைந்து பேதித்த அண்ட கோடிகளாய் மற்றும் பிறப்பிறப்பிடை உணர்தல் இயக்கமாகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம், இன்பம் காண்போம். வாழ்க வளமுடன். குரு வணக்கம். தந்தை தாய் ஈருயிரும் ஒன்று சேர்ந்து தழைத்ததொரு உடலாகி உலகில் வந்தேன். அந்த ஈருயிர் வினைகள் அறமோ மற்றோ அளித்த பதிவுகளெல்லாம் என் சொத்தாச்சு.
இந்த அரும் பிறவியில் முன்வினையறுத்து எல்லையில்லாமை பொருளை அடைவதற்கு வந்த ஒரு உதவி குருபுயிரின் சேர்க்கை. வணங்கி குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். குரு திருவடியை வாழ்த்தி வாழ்வோம். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று நமக்காக ஆழ்ந்த துரியாதீத தவம் நடத்திய அருள்நெறி அருள் ஐயா அவர்களை வாழ்த்துவோம். அருள்நெறி அருள் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம் வாழ்க வளமுடன். அவர்களின் உடல்நலம், பொருள் வளம், மனவளம் மற்றும் அவர்களின் ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சூக்குமமாக நிறைந்திருந்து நம்மை என்றென்றும் வழி நடத்துவாராக. இன்றைய காலை அமர்விலே இணைய வழியே இணைந்துள்ள அனைத்து வேதாத்திரிய உறவுகளுக்கும் இனிய காலை மாலை வணக்கங்கள். தவம் இயற்றினோம். அதனைத் தொடர்ந்து அந்த அமைதி நிலையிலேயே இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கான விளக்கம். ஆய கலைகள் மொத்தம் அறுபத்தி நாலு நாம கேள்விப்பட்டிருக்கோம். அப்ப அந்த கலைகள் எல்லாம் எப்படி தோன்றியது? மகரிஷி இதற்கு ஒரு ஆராய்ச்சியின்படி விளக்கம் சொல்றாங்க. மனிதன் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் அறிவில் உயரும் போது இயற்கையோடு பெற்ற அனுபவங்களை ஒப்பிட்டு தானும் தன்னை உயர்த்தி கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட விஷயங்கள் கலை. ஒரு குயில், அந்த குயில் அழகான குரலால் பாடுது. அதை பார்க்கும்போது மனிதனுக்குள்ளே தோன்றுகிறது, நாமும் ஏன் அந்த மாதிரி ஒரு இசை இசைய பாடக்கூடாது.
நம்முடைய குரல் வளத்தை கொண்டு அப்படின்னு யோசிச்சாங்க. அப்படி வந்துதான் இன்னைக்கு இசை. அதே போல மயிலை பார்த்த நடனம். இப்படி ஒரு ஒரு இயற்கை அனுபவங்களை கொண்டு வாழ்க்கையில தானும் சந்தோஷித்து மற்றவங்களும் சந்தோஷப்படுத்துறதுக்காக ஏற்படுத்தப்பட்டதுதான் கலைகள் அப்படின்னு பார்த்தோம். அந்த கலையின் வழி வாழ்தல் தான் கலை ஆச்சாரம், கலாச்சாரம் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப எல்லாமே ஏற்படுத்தப்பட்டது எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, மனிதனோட அறிவின் உயர்வு, ஒரு ஒருவருக்கொருவர் சந்தோஷத்தை கொடுத்து பகிர்ந்துக்கிறதுக்காக, தன்னுடைய செயலால் மற்றவர்களை மகிழ்விக்கிறதுக்காக, அதன் மூலமாக மனதுக்கு அமைதியும் கிடைக்கும் இல்ல. ஒரு பெஸ்ட் மெடிடேஷன் என்பது பாடுவதும் பாடலை கேட்பதும் அப்படிங்கிறாங்க. இசை ஒரு அருமையான மருந்து, எவ்வளவு ஒரு மனதுல குழப்பம் இருந்தாலும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எந்த கலையை கற்றவங்களா, ஒரு ஓவியரா இருந்தாலும் சரி, ஒரு சமையல் கலைஞரா இருந்தாலும் சரி, அவரவர்களுடைய அந்த ஈடுபாடு மனதுக்கும் அமைதியை கொடுக்குது. பர்வீன் சுல்தானா அம்மா பேசும்போது சொல்லுவாங்க, எது தவம் அப்படிங்கிறதுக்கு ஒரு விளக்கம் அவங்க சொல்லுவாங்க. ரொம்ப எளிமையாக இருக்கும். ஒரு சமையல் பண்றாங்க ஒரு பெண்மணி, அவங்க சமையல் செய்யும் போது அவங்க அந்த பதார்த்தத்துல உப்பு சேர்க்கிறாங்கன்னா அந்த உப்பு சேர்க்கும் போது அவங்களோட மனநிலை எப்படி இருக்குதோ அதுதான் தவம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எப்படி அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, இப்ப அந்த பதார்த்தத்தை அவங்க செய்யும் போது முழுமையாக அதுல ஈடுபட்டு செய்தா, உப்பு போடும்போது எல்லாம் கரெக்டா கால்குலேட் பண்ணி போடுவாங்க இல்லையா? நம்ம எவ்வளவு சமைச்சிருக்கோம், அதுல என்னென்ன சேர்த்திருக்கோம், அதற்கு அளவுக்கு சரியாக உப்பு போடணும் அப்படிங்கிற எண்ணத்தோட உப்பு போட்டாங்கன்னா அங்கேயே அந்த பதார்த்தம், அதை செய்யக்கூடிய உணவு ரொம்ப ரொம்ப சத்தான சுத்தமானதா இருக்கும். அந்த நேரத்துல வேற ஒரு எண்ணத்தை வச்சுக்கிட்டு போட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அங்கேயே கணக்கு தப்பா போயிடும் இல்லையா? அப்ப அதுதான் தவம் செய்வார் தம் கருமம் செய்வார்னு வள்ளுவர் சொன்னார். இப்ப மகரிஷி அவர்கள் இந்த கலைகள்ல கூட மனிதனுக்கு எந்த இடத்திலும் மனி அதை அந்த கலையை அஹ் கற்றுக்கொண்டு செய்யக்கூடிய மனிதனுக்கோ இல்ல அதை பார்த்தோ கேட்டோ அதை அனுபவிக்கக்கூடிய மனிதனுக்கோ துன்பம் வரக்கூடாது இல்லையா? எந்த ஒரு செயலா இருந்தாலும் மகரிஷி என்ன சொல்லுவாங்க, ஒழுக்கம் என்கின்ற அந்த சாமியத்துக்கு தாண்டி போக கூடாது, அது எதுவா இருந்தாலும் சரி. எண்ணம் சொல் செயல் என்ற மூன்றினாலும் எவர்க்கெனினும் தனக்கெனினும் இன்றோ பின்னோ மண்ணுலகில் உணர்ச்சிக்கோ மாசு எனும் துன்பம் எல்லா வகையில் உண்மையில் இன்பத்தை விளைத்து கொண்டு உலக இயல்போடு ஒட்டி வாழும் செய்கை, அதுதான் புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அப்படிப்பட்ட மகரிஷி இந்த தலைப்பு குறை நீங்கிய கலை காண்போம் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப மனிதனுடைய அறிவின் உயர்வினால அறுபத்தி நான்கு கலைகள் இருந்தாலும் அது எதுவுமே எங்கேயுமே குறை இருக்கக்கூடாது இல்லைங்களா? மகரிஷி இந்த பாடல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது வருடத்துல எழுதியிருக்காங்க.
நான் ஒரு சினிமாவுக்கு சென்று போய் பார்த்தேன். என்ன சொல்வேன், அது அப்படி ஒரு வருந்தத்தக்க விஷயம், ஆபாசமாக இருந்தது. நான் கண்ட காட்சி என்னன்னா, ஒரு கதாநாயகன் அவன் சிறு வயது வாலிப பெண்ணை கையை பற்றி அந்த பொண்ணு கிட்ட தேன் போல இனிக்க பல ஏமாற்று வார்த்தைகளை பேசி அந்த பொண்ணுடைய வாழ்க்கையை வீணடிக்கிறத பார்த்தேன். ஒழுக்கத்தை கொல்வது போல பலர் கண் முன்னே மானமதன் விலை கண்ட நடிகை அப்பெண் மனம் ஒத்து குறையுடையில் நடித்தாள் அந்தோ அப்படின்னு சொல்றாங்க. இது எந்த வருஷம் எழுதியிருக்காங்க பாருங்களேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எழுதியிருக்காங்க மகரிஷி. அப்ப அந்த ஐம்பத்தி நாலாவது வருடத்துல எடுக்கப்பட்ட அந்த திரைப்படத்திலேயே மகரிஷி இவ்வளவு வருந்தக்கூடிய வகையில் அங்கே இருந்தது அப்படின்னா இன்றைய நிலையை என்ன சொல்ல வேண்டும் இல்லையா? அப்ப அதை பார்க்கும்போது எனக்கு வேதனையாக இருக்குன்னு மகரிஷி சொல்றாங்க. உள்ளத்தில் வேதனை. இதையெல்லாம் பார்க்கும்போது என்னுடைய மனம் வேதனையால் துடி துடிக்க கண்ணீரும் சிந்திற்று. ஏன் அப்படின்னா, இது போல காட்சிகளை பார்க்கக்கூடிய தாய்மார்கள் உள்ளம் பெண்மையினை அவமதிக்கக்கூடிய கூட்டத்தாரின் பேய்ச்செயலால் என்ன ஆகும் இல்லையா? அங்கே பெண்மை போற்றப்படவில்லை. அப்படி நடிப்பதற்கு அந்த பெண்ணும் ஒத்துக்கொண்டு நடிக்கின்றார்கள். அப்போ அதுக்கு ஒரு வழி வழியாக சொல்றாங்க, பண்பறித்த அறிஞர்களே ஒன்று சேர்வீர் பார் மீது ஒழுக்கத்தை பாதுகாக்க. அப்போ இந்த கலையின் மூலமாக கவிஞர்னு சொல்லிக்கிட்டு அறிஞர், நடிகர் அப்படின்னு எல்லாம் ஒரு புனிதமான பெயரை வைத்துக்கொண்டு உழைப்பு இல்லாமல் பொருள் சேர்க்கக்கூடிய எண்ணத்தோட இளைஞர்களையும் அந்த வயதுல வாலிப வயதில் இருக்கக்கூடியவங்களோட மனதை பொல்யூட் பண்ற மாதிரி படங்களை தயாரி பண்ணி அதன் மூலமாக நடித்து வருகின்றார்கள். இதையெல்லாம் பார்க்கும்போது, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கும்போது சிறுவர்கள், தாய்மார்கள், சான்றோர்கள் உள்ளம் என்ன ஆகும் அப்படின்னு வருத்தப்படுறாங்க இல்லையா? இன்னைக்கு கூட நம்ம பாக்குறோம் இல்லைங்களா, எத்தனை ஒரு நாட்டுக்கு கேடான செயல்களை செய்யக்கூடியவங்க, அதுல யாராவது ஒருத்தர் ஏன் இந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சீங்க அப்படிங்கிற காரணம் கேட்கும்போது மறைமுகமாகவோ நேர்முகமாகவோ இந்த சமூக வலைத்தளங்களோ இந்த கலைகளை கொடுக்கக்கூடிய இந்த திரைப்படம் போன்ற விஷயங்களோ கதைகளோ காரணமாக இருக்கிறத பார்த்திருக்கோம் இல்லைங்களா? இப்ப கதை திரைப்படங்கள்னு எடுத்துக்கொள்ளும் போது அவங்க இந்த முதல் இரு இரண்டரை மணி நேரமும் ஒருத்தனுடைய கொடுமையையும் அவர் செய்யக்கூடிய வேண்டாத செயல்களையும் மட்டுமே பட படமாக எடுத்து காண்பிச்சுட்டு கடைசி ஒரு இருபது நிமிஷத்துல அவர் திருந்துவது போல காண்பித்தாலும் அங்கே அந்த அதிக நேரம் பார்க்கக்கூடிய விஷயங்கள் தானே அந்த மனிதனோட மனதுல ஆழமாக பதியும் இல்லையா?
கடைசியில முடிவு நல்லது, அவன் திருந்தி விட்டான், இல்ல தண்டனை கிடைத்தது அப்படிங்கிறது கொஞ்ச நேர அழுத்தத்தை மட்டும்தான் கொடுக்கிறது. அப்போ அதிகமான தவறுகள் மனதுக்குள்ளே பதிவாகும் போது இதை செய்யலாமா வேண்டாமா என்கின்ற விழிப்புணர்வு இல்லாமல் நாம பாக்குறோம். நான் கொஞ்சம் ஒரு ஒரு பத்து பதினைஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி இருக்கலாம், ஒரு கொடுமையான கொலை செய்த ஒரு நபர், ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேரை ஏதோ ஒரு பொருளை கவர்றதுக்காக போய் அவங்க தடையாக வந்தாங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட உயிரை அழித்து விட்டார். அவர்கிட்ட கேட்கும்போது ஒரு திரைப்படத்தை அவர் வந்து குறிப்பிட்டு சொல்றார். அந்த திரைப்படத்துல பார்க்கும்போது அதுல செய்யப்பட்ட ஒரு விஷயத்த பின்பற்றி தான் நான் இப்படி செய்தேன். அப்ப இங்கே எது பிறர் மன தூண்டுதல்னு மகரிஷி சொல்றாங்க இல்லைங்களா, எண்ணத்துல பிறர் மன தூண்டுதலினால் தவறுகள் வரும்போது அங்கேதான் விழிப்புணர்வு ரொம்ப அதிகமாக வேண்டும். அப்ப இந்த சமுதாயத்தில் மாற்றம் வேணும் இல்லையா? குற்றவாளி பாவி என்று யாரும் இல்லை உலகில். அப்ப அந்த ஒரு தவறு செய்தவர் அவரை பாவின்னு சொல்றோமே, அந்த தவறுக்கு தூண்டுதலாக இருக்கக்கூடிய சட்டத்துல கூட சொல்லுவாங்க இல்லைங்களா, குற்றம் செய்பவரை வர குற்றம் செய்ய தூண்டுபவருக்கு தான் தண்டனை அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ மனிதனை சந்தோஷத்துக்கதற்காகவும் அறிவில உயர்த்துவதற்காகவும் இன்னும் தன்னுடைய நிலையை அடுத்தடுத்த நிலையில் மனிதன் முன்னேற்றம் அடைவதற்காக தோன்றிய கலை இப்படி மனித சமுதாயத்தை சீரழிப்பதற்காக இருக்கிறதே, இந்த மாதிரி நிகழ்வு தேவையா? அப்ப மகரிஷி சொல்றாங்க, ஒரு ஆணும் பெண்ணும் பழகக்கூடியதில் கூட அங்கே கட்டுப்பாடு வேண்டும். ஏன்னா ஒரு குளிர் பிரதேசமாக இருக்கலாம், அங்கே வந்து ஒருவருக்கொருவர் கரம் தொட்டு ஆடி பாடி இல்ல ஒருவருக்கொருவர் அணைத்து கொண்டு செய்யக்கூடிய செயல்கள் அங்கே வந்து அந்த தட்பவெட்ப சூழ்நிலைக்கு எந்த விதத்திலும் அந்த மனிதர்களுக்கு வேற ஒரு உணர்ச்சியை தூண்டக்கூடாது கூடாத வகையிலே இருக்காம இருக்கலாம். ஆனால் நாம வாழக்கூடிய தட்பவெட்ப சூழ்நிலையில் மகரிஷி சொல்றாங்க இல்லையா, ஆணும் பெண்ணும் அந்த மாதிரி தொட்டு கொண்டு நடிக்கும் போதோ இல்ல தொட்டு கொண்டு பேசும் போதோ அது போல ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு இருக்கு, பாக்குறோம் நாம இல்லைங்களா? அந்த மேலை நாட்டு கலாச்சாரத்தை பார்த்து அதை இங்கே பின்பற்றி அதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம பாக்குறோம் இன்னைக்கு. அப்ப இதுக்கெல்லாம் அடிப்படை காரணமாக என்ன? பயிற்சியினால் உணர்ச்சிகளை அறிவால் வெல்லும் பண்புதான் அவசியம்னு சொல்றாங்க இல்லையா? சொல்லுவாங்க இல்லையா, தூண்டப்பட்டாலும் நான் தூண்டப்படுவதற்கு தயாராக இருந்தால் தானே தவறு நடக்கும். எப்படிப்பட்டவர் என்னை உணர்ச்சி வயப்பட செய்ய செய்யத்தக்க வகையில் அங்கே சுற்றி அத்தனை விஷயங்கள் இருந்தாலும் நம்முடைய மனதுல கட்டுப்பாடும் அந்த ஒழுக்கத்துக்கான சாமியமும் ஆழமாக இருக்குமே ஆனால் இல்லையா, யார் தவறு செய்வாங்க இல்லையா?
இப்போ ஒரு உதாரணமா பார்க்கலாமே, அதே திரைப்படம், அந்த திரைப்படத்தை தினந்தோறும் அங்கே ஒரு ஆபரேட்டர் இருந்து போடுறாரு இல்லையா, அவர் தினந்தோறும் எத்தனை முறை அந்த ரீல்ஸை பார்த்திருப்பார், அந்த படத்தை பார்ப்பார். ஆனாலும் அவர் உணர்ச்சி வயப்பட மாட்டார். ஏன்னா அவருக்கு இது ஒரு வேலை, அவ்வளவுதான் இல்லைங்களா? ஒவ்வொரு ரீலா எடுக்கிறாரு, போடுறாரு, அடுத்தடுத்த ரீல் வருதா ஓடுதான்னு பாக்குறாரு, அவ்வளவுதான். சோ அந்த வகையில் அவர் ஒரு டிட்டாச்சு அட்டாச்மெண்டோட தான் செய்கின்றேன் என்று. அப்ப அந்த மாதிரி பார்க்கிறவங்க இருப்பாங்களா? இல்ல. அப்போ ஆழமான விஷயத்த சுவாமிஜி சொல்லுவாங்க, இலக்கியங்களும் சரி, அஹ் சமுதாயத்துல மனிதனுக்கு மறுமலர்ச்சியை உண்டு விடப்படுகிற கதைகளுமே இன்னைக்கு என்ன உணர்ச்சியை தூண்டுது? ஏழ்மை, காதல், இந்த இரண்டு உணர்ச்சிகளை தூண்டி மனிதனுக்கு பல விஷயங்கள்ல உணர்ச்சி வயப்பட வைக்கிறது தான் இன்னைக்கு இலக்கியங்களும் கதைகளும் செய்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த வகையிலே இன்னைக்கு அந்த கற்பு நெறி கெடுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த குறை நீங்கிய கலை வரணும்னா என்ன வேணுங்கிறாங்க? பெண்மையை மதிக்க வேண்டும், பெண்மையின் பெருமையை எல்லாரும் உணரணும் இல்லையா? அப்படி உணர்ந்தால் இந்த மாதிரி மகரிஷி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எழுதினாங்களே, இப்படி ஒருவர் நடிக்கிறார், அதற்கு ஏற்ற வகையில் ஒரு பெண்ணும் தன்னுடைய உடையில் கண்ணியம் இல்லாமல் நடிக்கிறார், இந்த நிலை வருமா? அப்ப அதுதான் மகரிஷி இங்க பெண்ணின் பெருமையை பெண்ணுக்கும் ஆணுக்கும் சேர்த்து சொல்றாங்க. பெண் வயிற்றில் உருவாகி பின்னும் அந்த பெண் கொடுத்த பாலுண்டே வளர்ந்து மேலும் பெண் துணையால் வாழுகின்ற பெருமை கண்டு பெண்மையிடம் பெருமதிப்பு அறிஞர் கொள்வார். அப்ப இந்த வாழ்க்கையில அந்த குடும்ப சூழல்ல இருந்தே அந்த பெண்களுக்கான ஒரு மதிப்பை பெண்ணும் ஆணும் உணரத்தக்க வகையில் பெற்றோர்களுடைய வளர்ப்பு இருக்குமே ஆனால், ஏன்னா அந்த ஒரு திரைப்படம் நான் பார்த்தேன், ஒரு அப்பா அப்படின்னு ஒரு திரைப்படம். அந்த படத்துல ஒரு அந்த வயது வரும்போது, அந்த விடலை பருவம் வரும்போது இயல்பாக எழுதக்கூடிய ஒரு இச்சை இல்லையா, அது உள்ளே இருக்கக்கூடிய அந்த உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றத்தினுடைய விளைவு ஒரு பள்ளியில ஒரு அந்த பையனுக்கு, இளைஞனா இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல படிக்கிற பையனுக்கு ஒரு எதிர்பாலினத்தை பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு உணர்வு தூண்டப்படுகிறது. இது ஏன் அவனுக்கு தெரியல, ஆனால் என்ன பழக்கம், எல்லா விஷயங்களையும் தன்னுடைய தந்தையோடு பகிர்ந்து கொள்வார். தந்தையும் அப்படித்தான் அந்த பையனுக்கு நல்லது கெட்டது அத்தனையும் சின்ன பிள்ளையிலிருந்து சொல்லி கொடுத்து வளர்க்கிறார். அப்ப உடனே அந்த பையன் வந்து சொல்றான், எனக்கு ஏன்பா இப்படி இருக்கு அப்படின்னு சொன்ன போது அந்த தந்தையார் கொடுக்கின்ற விளக்கம் தான் மகரிஷி கூறக்கூடிய இந்த குறை நீங்கிய கலைக்கு ஒரு அடையாளமாக இருந்தது. அங்கே சொல்கின்றார், அவங்களும் நம்மளை போலவங்க தான், இது இயல்பாக எழக்கூடிய உணர்ச்சி தான், அவங்களுக்கும் வலிக்கும், அதனால இந்த உணர்வை எப்படி மாத்திக்கிறது? அவங்களோட நட்பு ரீதியா கைகோர்த்து அவங்களோட ஒரு பேசி பழகி இருக்கும்போது, ஒரு நண்பன் என்ற நிலையில் இருக்கும்போது இந்த மாறான உணர்வுல மாற்றிக்கலாம். அதனால அவரும் என்ன பண்ணுவாரு, அந்த அதே அந்த பேருந்துல அவங்க அப்பா கூட அந்த பையனும் ஏறி பையன் கூட போய் அந்த பெண்ணோட பேசி, நீ உங்க வீட்டுல பர்மிஷன் கேட்டுட்டு எங்க வீட்டுக்கு வா என்று அந்த இரண்டு பேரையும் உட்கார வச்சு பேச வைப்பாங்க. பேசின பிறகுதான் அவங்களுக்கு எவ்வளவு அருமையான நட்பு இது அப்படின்னு தெரியுது. அதுக்கப்புறம் அவங்களுடைய நட்பு தொடர்கிறதாக காண்பாங்க. இது எவ்வளவு பெரிய ஒரு படிப்பினை இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம பாக்குறோம், ஒரு ஆணோ பெண்ணோ மனதால் இஷ்டப்படும் போது அந்த பெண்ணுக்கு விருப்பம் இல்லை என்று சொல்கின்ற போது அவங்கள துன்புறுத்தக்கூடிய நிலையை பாக்குறோம். மாறான விஷயங்களையும் பாக்குறோம். ஆண்கள் மட்டும் தவறானவர்கள்னு சொல்லிட முடியாது இல்லைங்களா? ரெண்டு பக்கமும் இருக்கு. அந்த பொறுப்பின்மை என்ன செய்யுது? அந்த சக பாலினை உடையவர்களை மதிக்கக்கூடிய பாங்கு இல்லை. அப்ப அதுதான் இங்க மகரிஷி சொல்றாங்க, பெண்மையே தம் உடலில் பாதியாகும் பேருண்மை உணர்ந்ததனால். ஏன் அவங்க எல்லாம் அப்படி பெண்மையை மதிக்கிறாங்கன்னா, தான் பிறப்பதற்கு காரணமானவரும் ஒரு பெண் தான் இல்லையா? மகரிஷி சொல்லுவாங்க, ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்க்கலாம், நம்ம உடல்ல இருக்கக்கூடிய நரம்புகள், ரத்தம் எல்லாவற்றையும் உருவாக்கி எங்க இருந்து நாம வெளியில வந்தோம்? நம்முடைய அன்னை வயிற்றிலிருந்து தானே வந்தோம். அந்த பெண் இல்லைன்னா நாம எப்படி வர முடியும்? அப்ப அந்த பேருண்மை உணர்ந்ததுனால் அவங்க எல்லாம் உணர்ந்திருக்காங்க. எனினும் சில மனிதர்கள் சில்லோர் பெண்ணினத்தை பழித்து எழுதி பாடியுள்ளார் பேதமையால். எதனால? அறிவு நிலை உணரா முன்னம். அவங்களுக்கு அந்த பெண்மையின் பெருமையை உணரக்கூடிய அளவு அறிவு நிலை உணரவில்லை. பெண்ணினத்தை அவமதித்தே பெருமை பெற நினைத்தவர்கள் பெரும்பாவச் சுமையேற்று பெற்ற துன்பம் உலகறியும். எண்ணி எண்ணி பெண் பெருமை ஏற்றி புகழ்ந்தே எழுதி இன்பமுற்றோர் இவ்வுலகில் இறைவனைப் போல் என்றும் உள்ளார். இந்த வரிகள் எந்த இடத்திலும் ஒரு ஆணுக்கு குறிப்பிட சொல்லப்பட்டதா அல்ல. ஒரு பெண்ணே இன்னொரு பெண்ணை மதிக்கலைன்னா அங்கே அதுவும் பாவம் தான் இல்லையா? பல நேரங்கள்ல பார்க்கும்போது வருத்தத்திற்குரிய விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணுக்கு எதிராக இருப்பது இன்னொரு பெண் தான் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கொடுமையான காலகட்டத்துல இருக்கிறோம். அப்போ ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும், மகரிஷி அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல எழுதின ஒரு விஷயம் இன்னைக்கு எப்படி உருவெடுத்திருக்கு. இருந்தாலும் ஒரு குறைந்த சதவிகிதம் அதனுடைய பாதிப்பு இருந்தாலும் நிறைய நல்ல பக்கமாக இது போல நல்ல குறை நீங்கிய கலைகளும் இன்னைக்கு பார்த்துக்கிட்டு தான் வரோம். நாம நல்ல விஷயங்களையும் நல்ல தன்மைகளை அந்த த அந்த ஒரு கணவன் மனைவிக்கிடையே உறவு எப்படி எப்படி அது இறுக பற்றப்பட வேண்டும் அப்படின்னு ஒரு திரைப்படம் சொல்லுச்சு.
அந்த மாதிரி குழந்தைகளோட வளர்ப்பு எப்படி இருக்கணும், இந்த மாதிரி நிறைய பாக்குறோம். அப்ப மகரிஷி கூறிய அந்த குறை நீங்கிய கலை இன்று ஒரு சதவிகிதம் கண்டிப்பாக முன்னேறி இருக்கு. இன்னும் நூறு சதவிகிதம் முன்னேற வாழ்த்துவோம், நாமும் அதற்கு வழியாக நிற்போம் என்று கூறி நல்லதொரு அருமையான கவிக்கு விளக்கம் அளிக்க வாய்ப்பளித்த அன்புள்ளங்களுக்கு நன்றி பாராட்டி அமைகிறேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய பெண்ணின் பெருமை ஞான களஞ்சிய கவிக்கு சிறப்பாக விளக்கம் வழங்கிய அன்பிற்குரிய பேராசிரியர் ஞானாசிரியர் அருள்நிதி கோதை கோவிந்தராஜன் அம்மா அவர்களும் அவரது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம் நீளாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி செந்தில் சுகுமார் ஐயா அவர்களும், பிரம்மஞான கவியும் உலக நல வாழ்த்தும் பாட அருள்நிதி ஸ்ரீராம் ஜேபி ஐயா அவர்களும். வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள்துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நிலவுலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண் மதிப்பு, தெய்வநீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்களுக்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலைவிளக்கம், பார் முழுவதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள், பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்ம வணக்கம். இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், சூழ்ந்தழுத்தும் ஆற்றல், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம், நிறைவெளியில் உன் சுழல நெருக்குகின்ற உரசல், நெருக்குகின்ற உரசல், நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம், நிலைவெளியில் எழுப்புகின்ற நீரலைகள் காந்தமாம், மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை, தன் மாத்திரைகள் ஐவகை, மலைக்காதீர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், மலைக்காதீர் வெண்கூட்டம் மாபூதம் ஐந்துமாம், முறையாய காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில், மனமாம் உயிர் உடல்களில், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மதி உயர்ந்து உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம்.
உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும். உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும். பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும். பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும். கலகங்கள் போட்டி பகை கடந்து ஆட்சி நடக்கட்டும். கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும். நலவாழ்வை அளிக்கும் ஞான ஒளி வீசட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளம், பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறையருளும் குருவருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்த நம்மை இந்த இறைநிலை உணர்ப்பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.